ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு தேவையான சில வீட்டு குறிப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பூரிக்கு மாவு பிசைறீங்க அப்படின்னா அதை பிசைந்த உடனே பூரி போட வேண்டும். மாவு பிசையும் போது சிறிதளவு பால் சேர்த்தும் ஒரு சிட்டிகை சமையல் சோடா சேர்த்து பிசைந்தீங்க அப்படின்னா எண்ணெய் குடிக்காது, மேலும் நன்றாக உப்பி வரும். வீட்டில் எலி தொல்லைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னா எலி நடமாடும் இடங்களில் கருப்பு மிளகு அல்லது புகழ் இலையை போட்டு வச்சிங்க அப்படின்னா எலி தொல்லை குறையும். இதே போல் எறும்பு தொல்லைகள் உள்ள இடத்துல வெள்ளரிக்காயோட தோலை போட்டு வச்சிங்க அப்படின்னா எறும்பு தொல்லைகள் குறையும். உங்கள் சட்டையில் பபுள் கம் ஒட்டிடுச்சு அப்படின்னா அதை சுலபமாக நம்ம எடுக்கலாம். எப்படின்னா அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதை சீக்கிரமாக நம்ம எடுத்துடலாம். மோர் குழம்பு ஆறும் வர அதை மூடக்கூடாது. இதற்கு தாளிக்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு அதில் நீங்கள் பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சிங்க அப்படின்னா அங்கே கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். சட்டையில் இங்கு கரை போக வேணும் அப்படின்னா கரை உள்ள இடத்துல டூத் பேஸ்ட்டை தேய்த்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா இங்கு கரை போயிடும். எலுமிச்சையிலிருந்து அதிக சாறு எடுக்க வேணும் அப்படின்னா பிழியும் முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு வெந்நீரில் எலுமிச்சை பழத்தை போட்டு வைத்தா போதும். உருளைக்கிழங்கு தோலை எளிதாக உரிக்க வேக வைத்து எடுத்த உடனே அதை குளிர்ந்த நீரில் போட்டு வைத்து பின் உரிக்கலாம். கீரைகளை மூடி போட்டு சமைக்கக்கூடாது. காய்கறிகளை ரொம்பவும் பொடியாக நறுக்கக்கூடாது. இதனால் அதனுடைய சத்துக்கள் வீணாகும். சூடாக இருக்கும்போது எலுமிச்சை பழத்தை பிழியக்கூடாது. மிதமான சூட்டில் எலுமிச்சை பழத்தை பிழிய வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.